ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel start to study. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, b.ed first year second செமஸ்டரில் இருக்க கற்றலுக்காக மதிப்பிடுதல் சப்ஜெக்டில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்க போகிறோம். என்ன டாபிக், எந்த யூனிட் அப்படின்னு பார்த்தோன்னா, unit 1ல இருக்கிற அலகு ஒன்ல இருக்கிற மதிப்பாய்வு. ஸோ இந்த டாபிக் ரொம்ப முக்கியம். லாஸ்ட் வீடியோ வந்து மதிப்பிடல்னா என்னன்றதுக்கான பொருள் வரையறை எடுத்துக்காட்டு நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் மதிப்பாய்வோட பொருள் வரையறை, அதோட எடுத்துக்காட்டுனா என்னன்றதை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலில் நிறைய தமிழ் வீடியோஸ் அப்கமிங் போட போகிறோம். ஸோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, பொருளில் பார்க்கும்போது மதிப்பாய்வு என்பது உற்று நோக்கல், அளவிடல், சோதித்தறிதல் போன்ற வழிமுறைகளை பயன்படுத்தி ஒரு பொருளின் அல்லது செயலின் ஒட்டுமொத்த மதிப்பை தீர்மானிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், நீங்கள் வந்து ஒரு பையன் வந்து நல்லா படிச்சிருக்கானா படிக்கலையா அப்படின்றதுக்காக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறதா இருக்கட்டும், இவங்க நல்லா பண்ணியிருக்காங்க பண்ணலை, இல்லை இந்த ப்ரோக்ராமுக்கு இவங்க வர்த்து வர்த்து இல்லை, இந்த மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணுறதுக்கு பேர் தான் மதிப்பாய்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு காம்படிஷனில் ஒரு ஜட்ஜாக இருக்கீங்க அப்படின்னா இந்த பையன் நல்லா பாடியிருக்கா அப்படின்னு சொல்கிறது வந்து மதிப்பிடல். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அது மதிப்பிடல், அசஸ்மெண்ட். இல்லை இந்த பையன் நல்லா பாடியிருக்கா, இவன் அடுத்த ரவுண்டுக்கும் போக போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் மதிப்பாய்வுன்னு அர்த்தம். அடுத்த விஷயத்த தீர்மானிக்கிறது, இவங்க போவாங்க போக மாட்டாங்க, வர்த்தா வர்த்து இல்லையா, உண்டு இல்லை, இந்த மாதிரியான ஒரு இறுதிக்கட்ட முடிவுக்கு வர்றது தான் வந்து மதிப்பாய்வுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இதோட வரையறை எப்படி பார்த்தோம் அப்படின்னா, மதிப்பாய்வு என்பது ஒரு பொருள் பொருள் செயல் அல்லது மனிதர்களின் பல்வேறு அம்சங்களை உற்று நோக்கியும் அளவிட்டும் சோதித்தறிந்தும் அவற்றின் மதிப்பீடு அதன் அடிப்படையில் அப்பொருள் செயல் அல்லது மனிதரின் ஒட்டுமொத்த மதிப்பை தீர்மானிக்கும் செயலாகும். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் எந்த இடத்துக்கு போயிருக்கீங்களோ அந்த இடத்துக்கு தகுந்தவாறு அந்த செயலும் அந்த மாதிரியான விஷயங்கள் பொருளும் அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு குக்கிங் சேனலுக்கு போகிறீங்க, இல்லை நீங்கள் குக்கிங் பண்ண நீங்கள் உங்களோட கிச்சனுக்கே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வச்சிருக்கிற அந்த ப்ராடக்ட் நீங்கள் குக் பண்ண போகிறதுக்கு தேவையா தேவையில்லையா நீங்கள் உற்று நோக்கி பார்ப்பீங்க, யோசித்து பார்ப்பீங்க. அதுக்கு இது தேவை தேவையில்லை அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு நீங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வரீங்க அப்படின்னா அது பேர் தான் மதிப்பாய்வு அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பார்க்கும்போது ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் என்ற மாணவனின் உயரத்தை நூற்றி இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் என அளந்து வகுப்பிலேயே அவன்தான் உயரம் குறைந்தவன் என தீர்மானிக்கிறார். நீங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வரீங்க, ஒரு முடிவுக்கு வரீங்க அப்படின்னா அது பண்ணுறதுக்கு பேரு தான் மதிப்பாய்வு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மதிப்பிடலுக்கும் மதிப்பாய்வுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நீ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்கிறதுக்கும், நீ நல்லா இருக்க, இந்த இடத்துக்கும் நீ பொருத்தமாக இருக்க, அடுத்த லெவலுக்கும் நீ போக போகிற அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் மதிப்பாய்வு. இந்த இடத்துல ராகுலை வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே ரொம்ப உயரம் குறைந்தவர் யாருன்னு பார்க்குறாங்க, அதில் ராகுலும் டிசைட் பண்ணுறாங்க. இருக்கிறதுலே உயரம் யாருன்னு பார்க்கலாம், அதுக்கு ஒரு கான்செப்ட் வரலாம். ஒரு காம்படிஷனில் பத்து பேர் கலந்துக்கிறாங்கன்னா அந்த பத்து பேரில் நீ தான் ஃபஸ்ட்டு, ஒரு கிரேடு கொடுக்கறது, ஒரு லெவல் கொடுக்கறது, அடுத்த லெவலுக்கு நீ போகிறேன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான ஒரு முடிவுகளை தீர்மானிக்கிறது பேர் தான் மதிப்பாய்வுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு மதிப்பிடலுக்கும் மதிப்பாய்வுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் இருக்கிற டாபிக்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருக்கா, தமிழ் மீடியத்தில் வேறு என்னென்ன கொஷின் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு உங்களோட சஜஷன் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட தமிழ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நம்ம இந்த யூனிட்லேயே நிறைய கொஷின்ஸ் கவர் பண்ணி முடிச்சிருக்கோம், எழுதிக்கிட்டே இருக்கோம். எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நம்ம வீடியோஸ் போஸ்ட் பண்ண போகிறோம். அடுத்த வீடியோஸ்க்குமே கண்டென்ட் எழுதி முடிச்சாச்சு. ஸோ நம்ம அடுத்த வீடியோவை அடுத்த டாப்பிக்கில் பார்க்கலாம். ஸோ கீப் வாட்சிங். Thanks for வாட்சிங் வீடியோ.